Darshika versus Soundariya Jacquline. இந்த விடயத்தை வந்து பாத்தீங்கன்னா தர்ஷிகா அவர்கள் இந்த சௌந்தர்யா ஜாக்லினை விட டாஸ்க்னு வந்துட்டா 100% பெட்டர் அப்படின்றதுதான் உண்மை, சரிங்களா? இன்னொரு ஹைலைட் என்ன அப்படின்னா, இந்த சௌந்தர்யா ஃப்ரெண்டுக்காக வாரது இல்ல நியாயத்துக்காக வாரது அதெல்லாம் இல்ல. அந்த அம்மாவுக்கு கொண்டன்ட் கொடுக்கணும். அவங்களுக்கு ஒரு கிரியேட்டிவிட்டியா இல்ல புத்திசாலித்தனமா இல்ல தன்மையா நல்ல விதத்துல ஒரு பண்புள்ள ரீதியில பண்ணணும் பேசணும் அப்படின்னா அந்த சௌந்தர்யாவுக்கு வராது, சரிங்களா? எப்படி பண்ணா, எப்படி படிப்பிச்சாலும் எப்படி சொன்னாலும் யார முத்துக்குமரனே வந்து உங்களுக்கு ஒரு 1 hour இந்த கேம் இதுதான் இப்படி ஆடணும் அப்படின்னு படிப்பிச்சா கூட இந்த சௌந்தர்யா மண்டையில ஏறாது. அந்த அம்மாக்கு என்ன வரும் அப்படின்னா ரவுடித்தனம் பண்றது, கெட்ட வார்த்தை பேசுறது, அடிக்க போறது, அடுத்தவங்களை புல்லிங் பண்றது, இதெல்லாம் வந்து இந்த சௌந்தர்யாவுக்கு கைவந்த கலை. ஜாக்லினுக்கு என்ன வரும்னா நடிப்பு, பொய், அடுத்தவங்களை மூட்டி விடுறது, அழுது சீன் போடுறது, இதெல்லாம் ஜாக்லினுக்கு நல்லா வரும். இந்த ரெண்டும் தான் இந்த ஷோவை வந்து கெடுத்து கொண்டிருக்கின்ற நபர்கள். சரி, அப்படி இருக்கக்குள்ள இந்த இதுலயே வந்து பைத்தியக்கார அப்படின்னு போட்டு ஒரு கெட்ட வார்த்தை வந்து ஜாக்லின் வந்து பாவித்திருப்பாங்க. அப்ப அதுக்கு வந்து தர்ஷிகா அவர்கள் உங்க அப்பா விடான்னு கேட்டிருப்பாங்க. அப்ப இந்த சௌந்தர்யா ரவுடித்தனம் பண்ணணும், வெளியில ஒரு 11 லட்சம் 10 லட்சத்தை கொடுத்துட்டு வந்த PR team இருக்கு, அதுக்கு கொண்டன்ட் கொடுக்கணும். ஏன்னா இந்த அம்மாவால உருப்படியா எதுவும் பண்ண முடியாது, டாஸ்க் வின் பண்ண முடியாது. அப்ப இப்படி ரவுடித்தனம் பண்றத ஒரு பிஜியத்தை போட்டுட்டு இன்ஸ்டாகிராம்ல பாரு மாச பாரு மாச பாரு நட்புக்கு வந்தா நட்புக்கு வந்தான்னு இந்த பசங்க இருப்பாங்கல்ல, சின்ன பசங்க, அவங்கள ஏமாத்துறது இல்ல இதுகளே வீடியோ போட்டு லைக் பண்ணி பண்றது, அதுக்கு தான் அந்த அம்மா வந்து பண்ணுது. அங்க ஹாஸ்டல்ல இவங்களுக்கு ஓட்டே இல்லை, ஐயா ஜாக்லினுக்கும் ஓட்டு இல்லை, சௌந்தர்யாவுக்கும் ஓட்டு இல்லை. அப்ப இப்படித்தானே பண்ண முடியும், சரிங்களா? ஸோ ஓகே, மெயினா வந்து என்ன நடந்திருக்கு அப்படின்னா இந்த டாஸ்க்ல வந்து பிக் பாஸே சொன்னது பேயா இருப்பவங்க ஏஞ்சலா இருப்பவங்களை என்ன வேணுமென்னாலும் பண்ணி நீங்க அவங்களுடைய தன்மை அமைதியை வந்து இழக்க வைக்கலாம். அதன் மூலம் உங்களுக்கு ஒரு ஹார்ட் வந்து கிடைக்கும். அது மூலம் நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் வந்து நீங்க வந்து எடுக்கலாம் அப்படின்றதான் கேமோட இது. இன்னொரு விடயம் பிக் பாஸ் சொன்னது என்னன்னா, உங்களுடைய ஓன் கிரியேட்டிவிட்டியை நீங்க வந்து பண்ணுங்கன்னு. அவர் அவர் அவரவர் கேம், டெவிலா இருந்தாலும் அவரவர் அவருடைய கேம் ஒன்னு. ரெண்டாவது விடயம் என்ன அப்படின்னா, இந்த கோவா கேங்குக்கு ஒன்னா இருந்தா தான் அவங்களுக்கு வந்து கேம் பிளே பண்ண விருப்பம். அவங்களுக்கு அந்த குரூப்பிசம் பண்ணாதான் ஜாக்லினுக்கும் சௌந்தர்யாவுக்கும் அவங்களோட குரூப் ராயன் அப்புறம் வந்து ஜெஃப்ரி அவங்கள வந்து அவங்களோட இருந்தா தான் அவங்களுக்கு வந்து அந்த கேமை வந்து பண்ண முடியும். இவங்கள்ட்ட கிரியேட்டிவிட்டியில அந்த ரெண்டு கிட்டையும் இருக்கு. அப்போ நேத்து நைட்டே இவங்க பிளான் போட்டுட்டாங்க, நம்ம வந்து நம்ம குரூப்புக்குள்ள சண்டை வரக்கூடாது, நமக்குள்ள மோதிக்க கூடாது அப்படின்னு. அது ஒரு காரணம். அங்கால கை வைக்காம இவங்களுக்குள்ளேயே ஒரு இது ஒன்று போடுறது. அடுத்தது வந்து என்ன அப்படின்னா நடிக்கிறது. எங்க வந்து நம்ம இப்படி பண்ணா உண்மையான இது வந்துருமோ, மக்களுக்கு ஒரு நெகட்டிவிட்டியா போயிருமோ அப்படின்னு போட்டு உத்தமர்கள் மாதிரி நடிக்கிறது. இது வந்து பாத்தீங்கன்னா அருண் நடிக்கிறான், ஜாக்லின் நடிக்குது, சௌந்தர்யா நடிக்குது. இந்த வந்த ப்ரொமோக்களுடைய ஒரு ஹைலைட்டை வந்து பாத்தீங்கன்னா அருணே, சௌந்தர்யா, Jacquline உத்தமர்கள், நியாயத்துக்கு போராடுறோம், நியாயத்துக்கு போராடுறோம், அச்சோ அதெல்லாம் கூடாது, அப்படி பண்ணக்கூடாது, அப்படி தப்பு பண்ணக்கூடாது அப்படின்னு பச்சையா நடிக்குது. இவங்களோட ஹிஸ்டரி எதுக்கு முதல்ல எடுத்து பார்த்தா ஒண்ணுமே வேணாம். நேத்து வந்து பாத்தீங்கன்னா அந்த மஞ்சரி அவர்களை இந்த சௌந்தர்யா Jacquline அவ்வளவு மனிதத்தின் தன்மை இல்லாம அசிங்கப்படுத்தி இருக்கும், கேவலப்படுத்தி இருக்கும். கொஞ்சம் கூட இது மனிதர்களா அப்படின்னு நம்மளால திங்க் பண்ண முடியாத அளவுக்கு பண்ணியிருக்கோம். இதுக வந்து இப்போ வந்து ஹேட் பண்ணக்கூடாது, ஹேட் பண்ணக்கூடாது, தப்பு அப்படின்னு இதெல்லாம் அதை நம்ம நம்பணுமா? நம்ம என்ன பிஆர் கூட்டமா? இல்ல சௌந்தர்யா போல மண்டைக்குள்ள ஒண்ணுமே இல்லாத ஆட்களா? ஸோ இதுதான் நடக்குது மக்களே, சரிங்களா? ஓண்டட்டா இதுகள் இந்த கோவா கேங்கோட அருண் ஜாயின் பண்ணிட்டான் போல இருக்கு. ஓண்டட்டா இதுகள் வந்து சீன் போடுது, சரிங்களா? இந்த கேமை வந்து கெடுக்குது. ஸோ என்ன பொறுத்த வரைக்கும் தர்ஷிகா மேல பிழை இல்லை, அவங்க கரெக்டாக கேமுக்கு என்ன தேவையோ அதைத்தான் பண்றாங்க அப்படி என்பது இதுங்க வந்து போலியா நடிக்குது அப்படி என்பதான் கருத்து. ஸோ நீங்க உங்களோட கருத்தை சொல்லுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. நன்றி.